வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வருகிற ஜூலை ஒன்றாம் தேதியில் இருந்து மிகப்பெரிய மாற்றம் ஒன்று வர இருக்கிறது. ஆமாம், ரயில்வே கட்டணம் உயர இருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்போது இந்திய ரயில்வே நெட்வொர்க் அப்படிங்கிறது ரொம்பவும் பெருசு. அதிகப்படியான மக்கள் ரயில்வேவை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் வருகிற ஜூலை ஒன்றாம் தேதி முதல் கட்டண உயர்வு இருக்கும் அப்படின்னு அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதுவுமே கொஞ்ச தூரத்துக்கு போகிற ட்ரெயினில் எந்த ஒரு கட்டண மாற்றமும் இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஐநூறு கிலோமீட்டருக்கு வரைக்கும் போகக்கூடிய ரயில்களில் கட்டண உயர்வு அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய ரயில்களில் கட்டண உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய ரயில்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. மூவாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போகக்கூடிய ரயில்கள் கூட இருக்கிறது. நிறைய ரயில்கள் ஐநூறு கிலோமீட்டரை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த ரயில்களுக்கு கட்டண உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசா மாதிரி கூட்டுறதுக்கு ஐடியா பண்ணியிருக்காங்க. இப்போது ஆயிரம் கிலோமீட்டர் போகக்கூடிய ஒரு ட்ரெயினில் பத்து ரூபாய் கட்டணம் அப்படிங்கிறது கூடும் அப்படின்னு தகவல்கள் இருக்கிறது. இந்த தகவல் நிச்சயமாக ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும். அதிகப்படியான பாதிப்பு இருக்காது. காரணம், கட்டண உயர்வு ரொம்பவும் கம்மியாக இருக்குது அப்படின்னு அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட கட்டண உயர்வு சில நேரங்களில் மக்களுக்கு சுமையாகி விடாத அளவிற்கு இருப்பது நல்லது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களுக்கும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.